மோதி பார்ப்போம். நான் செய்வேன் தெரியும், நீ வந்தா மீத்தேன் ஈத்தேன். அவன் வந்துட்டானா நான் செத்தேன்னு நினைக்கிற, அதனால நீ பயப்படுற. எங்க என் கடலுக்குள்ள போய் என் மீனவனா நீ தொடரா பாப்போம் சிங்கள எனக்கு சொல்ல சொல்லு, ஒரு தடவை சொல்ல சொல்லு பாப்போம், வந்து தொட சொல்லு பாப்போம். நான் வந்து அந்த அதிகாரத்திலே நான் சொல்றேன், உங்க மகன் உட்கார்ந்த பிறகு இது தமிழ் மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் செய்தி நீ கேட்டு பார்ப்போம். ஏன்னா அவனுக்கு தெரியும் உட்கார்ந்திருக்கேன் யாரோட ஆளு, எப்படிப்பட்டவன், என்னென்ன வித்த காட்டுவேன்னு அவனுக்கு தெரியும். இவங்கள மாதிரியா காசால காசால செத்ததுக்கு இங்க ஏன்னு முத முதல்ல காசால குண்டு வீசும்போது கண்ணு முழிச்சிட்டான் தப்புன்னு. அறுபத்தி ஆறாயிரம் பேரை கொன்றுக்கான். காசாங்கிற ஒரு நகரம் இருந்த தடம் தெரியாம அழிச்சிருக்கான். அதுவரை உறங்கி கிடந்து விட்டு இப்போது ஏன்னா தேர்தல் ரெண்டு மாசத்துல வரப்போகுது, இஸ்லாமியர் ஓட்ட பறிக்கணும். இதே ஆபரேஷன் சிந்தூர்னு பாகிஸ்தான் மேல தாக்கிய தீவிரவாதிகளை பத்திரமாக தப்பிக்க விட்டு அப்பாவி மக்கள் மீது போர் தொடுத்து அந்த மக்களை கொன்று குவித்த இந்த போரை ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து பேரணி நடத்தின பெருமகன் இந்திய நிலத்திலே முதலாள் ஐயா ஸ்டாலின்.